போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். துன்னியானவ பாம்பு எமது அறிவெனும் ஓ சுடர்களு பூரணமதியை முன்னமே திண்டிற்று ஒளிவெளிப்படலான் மோசன காலம் எய்தியதால் தன்னிடத்தீசன் முதல் புவி முடிவு என்னுரை ஆதி வந்தொடுங்க பின்னைய வினையாம் திரைகள் வீசிடுமோர் பிரம வேளையில் இனிப்பணிவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது நாசியின் வழியாக மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவப்பணிப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளியிருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசரை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
சாந்தலிங்க பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை அணிந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நற்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வருகின்றோம். அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். போற்றியோம் நம சிவாய. போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆணித்திங்கள் பதினேழாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை, தசமி காலை பதினொன்றரை மணி வரை, அஸ்வனி காலை எட்டு மணி வரை. தொடர்ந்து பரணி விண்மீன். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூத்தி எண்பத்தி ஏழாவது திருக்குறள். அழிவினவை நீக்கி ஆருய்த்து அழிவின்கண் அல்லல் உழப்பதாம் நட்பு. ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு திரு கானப்பேராம் காளையார் கோயில் மூன்றாம் திருமுறை. மானமாமடப்பிடி வன்கையால் அழகிட காணமார்கடகரி வழிபடும் கானப்பேர் ஊனமாமுடம்பினில் உருவினி கெட எண்ணில் ஞானமாமலர்கொடு நணுகுதல் நன்மையே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. ஏழு கோலாம் அவர் ஊழி படைத்தன ஏழு குலாம் அவர் கண்ட இருங்கடல் ஏழு குழாம் அவர் ஆளும் உலகங்கள் ஏழு குழாமிசையாக்கினதாமே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. ஆறும் எதிராதவழியாகிய சலந்தரனை ஆழியதனால் ஈரும் வகை செய்து அருள் புரிந்தவன் இருந்த மலை தன்னை வினவில் ஊரு மரப மொழி கொள் மாமணி குமிழ்ந்தவை உலாவி வரலால் காரில் கடிந்து கனகமென விளங்கும் காளத்தி மலையே. துறைசை நமசிவாயமூர்த்தியடிகள், பெருவளநல்லூர் நந்தியடிகள், வடுகநம்பிகள், காலங்கி நாதசித்தர், கைலை குருமணி உருத்திர பசுபதியார், வள்ளிமலை திருப்புகழ் சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு ஒற்றியூர், திருநள்ளாறு, திருவிடைமருதூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய புரவி வடிவ அஸ்வனி விண்மீன் முதலாம் திருமுறை. கலைமலி விரலினர் கடியதொர் மழுபொடும் நிலையினர் சலமகள் உளவிய சடையினர் மலைமகள் முளையினை மருவிய வடிவினர் இளைமலி படையவர் இடமருதே இடமிடை மருதே. அவனவளது எனும் அவை மூவினமிகின்றொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துலதாமந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் ஏழு. காணி ஈது எமது இடம் ஈது என மனை கருதி மண்ணாகினாய் நானிலாய் மட நெஞ்சமே உடல் ஈது நமதிடம் மலையென்றால் பேணவும் படுமே இதற்கு இடமதாம் பிரிதி வீதனை நாகப்பூணி நான் திருச்சரணமே உயிர்க்கெலாம் புகலிடம் அது தேரே. கைலை குருமுனி அருளிய சாந்தலிங்கர் பதிற்று பத்தந்தாதி. அருள் சேர்குமார தேவரெனும் அருமைச் சீடராரூரில் இருள் சேர்விணக்கல் வீர சைவம் அருளது எனவே மனம் வருந்தி மருளேல் தேரோடாதென வருந்து அன்பர்கள் வீர சைவம் அருளென்று எத்த நின் வழிதுணையே ஆழித்தேரங்கு ஓடியதே என ஓதி துதித்து வணங்குகின்றோம். போற்றியோம் நம சிவாய். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை பொறாமணமும் தருகன் ஐம்புலன்களுக்கேவல் செய்யுரா சதுரும் பிறவிதீதனா பேதையர் தம்முடு பிணக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடுறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓதுநல் உபதேசமை உறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் உருப்படும் செயலும் கனவிலும் அன்பர்க்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன் புகழ் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர்பொருள் விளைவுறா வளனும் ஏமரும் பரதாரம் நச்சிடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குரா துறவும் ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய்.
கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்கள் அனைத்தையும் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் பொம்மநாயக்கம்பாளையம் செல்வகுமாரின் வாழ்க்கை துணைவியார் பெரியநாயகி மொரீசியஸ், மேனாள் மாணாக்கர் நித்யானந்தம் கற்பகம், ஈரோடு பரமசிவம், கணிப்பொறித்துறை சதீஷ், இலக்கியவியல் பிரவீன்குமாரின் தோழன் சந்தோஷ்குமார், செண்பகத்தின் தோழியின் குழந்தைகள், கணிதத்துறை பிரியதர்சினியின் தங்கை, வணிகவியல் சுகந்தி ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். ஓருலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம் பார் முழுதும் பொருள்துறையில் சமநேர் நீதி பலநாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம் நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கைலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று சாந்தலிங்கப் பெருமானின் குருநாதர் முளையூர் திருவண்ணாமலை துறையூர் ஆதீனத்தினுடைய ஆதி குருமுதல்வர் ஆதி சிவபிரகாசருடைய குருபூசை விழா முளையூரில் நடைபெறுகின்றது. வாய்ப்பானவர்கள் நேரில் நேரடியாகவும் நேரலையிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். கவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.